வருடம் முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறு இருந்தாலும் மகாலய பட்சத்தில் பதினைந்து நாட்களும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் அளிப்பதோ அல்லது எள்ளும் தண்ணீரும் இறைத்தோ வழிபட்டால் பித்ரு தோஷம் நீங்கும் என சொல்லப்பட்டுள்ளது. அப்படி பித்ருபட்சத்தின் பதினைஞ்சு நாட்களும் எள்ளும் தண்ணீரும் இறைக்க முடியாதவர்கள் பித்ருபட்சத்தின் நிறைவாக வரும் மகாலய அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதால் பித்ருக்களின் ஆசியை பெற முடியும். பித்ருக்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருக்கும் இந்த பதினஞ்சு நாட்களும் பித்ருக்களை வழிபடுவது என்பது மிகவும் சிறப்பானதாகும். மகாலய அமாவாசை அன்று சில குறிப்பிட்ட முறையில் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்களை வழிபடுவதால் பித்ரு தோஷத்திலிருந்து வழிபடுவது மட்டுமின்றி ஓராண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலனும் கிடைக்கும். இந்த வீடியோ கிளிக் பண்ணி பார்க்குற உங்க எல்லோருக்கும் எனது வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். உத்தராயண காலத்தில் வரும் தை அமாவாசை, தட்சிணாயன காலத்தில் வரும் ஆடி அமாவாசை தவிர புரட்டாசி மாதத்தில் வரும் அமாவாசை மிக உயர்வானதாக சொல்லப்படுகிறது. காரணம், இந்த ஒரு அமாவாசையில் மட்டும்தான் பித்ருலோகத்தில் உள்ள நம்முடைய முன்னோர்கள் பூமிக்கு வந்து நம்முடன் தங்கியிருந்து நமக்கு ஆசி வழங்குவதாக ஐதீகம். அதேபோல் எப்படிப்பட்ட பித்ரு தோஷத்தையும் பித்ரு சாபங்களையும் போக்கக்கூடிய ஆற்றல் படைத்ததும் இந்த மகாலய அமாவாசைதான். அதனால்தான் வருடத்தில் எந்த மாதத்தில் வரும் அமாவாசையில் விரதம் இருந்து முன்னோர்களை வழிபட தவறு இருந்தாலும் மகாலய அமாவாசை அன்று விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்தால் ஓராண்டு முழுவதும் அமாவாசை விரதம் இருந்து தர்ப்பணம் கொடுத்த பலன் கிடைக்கும் என்கிறார்கள். மகாலய அமாவாசை அன்று நம்முடைய முன்னோர்கள் எவ்வளவு கோபத்தில் இருந்தாலும் அதை தணித்து அவர்களின் மனதை குளிர வைத்து ஆசி பெறுவதற்கான முக்கியமான நாளாகும். இந்த நாளில் சில முக்கியமான விஷயங்களை செய்வதால் பித்ருக்கள் நாம் செய்யும் வழிபாடுகளை ஏற்று நமக்கு ஆசி வழங்குவார்கள் என சொல்லப்பட்டுள்ளது. அதோடு ஓராண்டு முழுவதும் தர்ப்பணம் கொடுத்து பித்ருக்கள் வழிபாட்டினை செய்த பலனும் நமக்கு கிடைக்கிறது என சொல்லப்பட்டுள்ளது. இந்த பலன்களை நாமும் பெறுவதற்கு மகாலய அமாவாசை அன்று என்ன செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். மகாலய அமாவாசை அன்று பித்ருக்களின் முழு ஆசிகளையும் பெறுவதற்கு நாம் ஆற்றங்கரை அல்லது கடற்கரையில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. குளக்கரை என்பது தேங்குகின்ற தண்ணீராகும். ஆனால் ஆறு மற்றும் கடல் நீர் என்பது நகரக்கூடியது. இதனால் இவைகளில் நீராடி அவற்றின் கரையில் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது சிறப்பு. அதேபோல் ஆற்றங்கரையில் மீன்கள் இருந்தால் அவற்றுக்கு பொறி வாங்கி போடுவது மிகவும் சிறப்பு. பித்ருக்கள் மீன்களின் வடிவில் இருப்பதாகவும் சொல்லப்பட்டுள்ளது. அதனால் ஆறு, குளம் ஆகியவற்றில் இருக்கும் மீன்களுக்கு பொரியை உணவாக அளிப்பது சிறப்பு.
இந்த ஆண்டு மகாலய அமாவாசை அக்டோபர் இரண்டாம் தேதி புதன்கிழமை உத்திரம் நட்சத்திரத்துடன் இணைந்து வருகிறது. உத்திரம் சூரியனுக்குரிய நட்சத்திரமாகும். சூரிய பகவானே பித்ரு காரியங்களுக்குரிய பலன்களை தரக்கூடியவர் என்பதால் காலை சூரிய உதயத்திற்கு பிறகு ஒன்பது முப்பது மணிக்கு முன்பாக தர்ப்பணம் கொடுத்து முடித்து விடுவது சிறப்பு. அதற்கு பிறகு பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை, இரண்டு மஞ்சள் வாழைப்பழம், சிறிது வெல்லம் போன்றவற்றை தானமாக அளிக்க வேண்டும். பிறகு பசுமாட்டின் பின்புறம் தொட்டு வணங்கிவிட்டு வீட்டிற்கு வர வேண்டும். வீட்டில் காலை பதினொன்று முப்பது மணி முதல் பன்னெண்டு மணி வரைக்குள் பித்ருக்களுக்கு அவர்களுக்கு பிடித்த உணவுகளை இலை போட்டு பரிமாறி தீபாராதனை காட்டி படைக்க வேண்டும். பிறகு முதலில் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். அதற்கு பிறகு யாராவது இயலாத நிலையில் இருப்பவர்களுக்கு உணவு வழங்க வேண்டும். காகம், இயலாதவர்கள் ஆகிய இருவருமே சனி பகவானை குறிக்கக்கூடியதாகும். இவர்கள் இருவருக்கும் உணவளிப்பதால் கர்மகாரனான சனி பகவானும் நம்முடைய பித்ருக்களும் மனம் மகிழ்வார்கள். அவர்கள் இருவரும் உணவு அளிந்த பிறகே மூன்றாவதாக நாம் உணவு சாப்பிட்டு விரதத்தை நிறைவு செய்ய வேண்டும். இந்த முறை மகாலய அமாவாசை அன்று சடங்குகளை செய்தால் ஓராண்டு முழுவதும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்ட பலன் கிடைக்கும். நம் வீட்டில் பித்ருக்களுடைய படம் வைத்து அகல் தீபத்தில் நல்லெண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றி அவர்களுக்கு பிடித்த பொருட்களை எல்லாம் வைத்து தீபாராதனை காண்பித்து முறையாக வணங்கி அவர்களின் ஆசீர்வாதங்களை நாம் மற்றும் நமது குடும்பத்தில் உள்ள அனைவரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மகாலய அமாவாசை தினத்தன்று எதிரிகளும் தீய சக்திகளும் விலகி ஓட பரிகாரத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். நம்பிக்கை உள்ளவர்கள் இந்த பரிகாரத்தை தொடர்ந்து கேளுங்கள், செய்தும் பாருங்கள். பொதுவாக அமாவாசை தினத்தில் எலுமிச்சை பழத்தை வைத்து திருஷ்டி சுத்தி உடைப்பதை பார்த்திருப்போம். அதே போல் தேங்காயில் கற்பூரத்தை ஏற்றி சுற்றி உடைப்பதையும் பார்த்திருப்போம். அடுத்ததாக பலரும் செய்யக்கூடிய ஒன்றாக திகழ்வது பூசணிக்காயை சுற்றி உடைப்பது. இப்படி செய்வதன் மூலம் கண் திருஷ்டிகள் அனைத்தும் விலகும் என்று கூறப்படுகிறது. அதே முறையில்தான் இந்த பரிகாரமும் அமைய போகிறது. புரட்டாசி அமாவாசை அன்று மாலை ஆறு மணிக்கு மேல்தான் இந்த பரிகாரத்தை செய்ய வேண்டும். இந்த பரிகாரத்திற்கு நமக்கு தேவைப்படக்கூடிய ஒன்று ஊமத்தங்காய். இந்த காயை எடுத்து அதற்கு மேல்புறத்தில் சிறிதளவு மட்டும் நீக்கிவிட்டு அதற்குள் குங்குமத்தை போட்டு நிரப்பிக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அதற்கு மேல் மூன்று கற்பூர துண்டுகளை வைக்க வேண்டும். அதற்கு மேல் இரண்டு கிராம்பை வைக்க வேண்டும். இதை ஏற்றி வீட்டிற்குள் இருக்கக்கூடிய ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் காட்ட வேண்டும். இப்படி காட்டி முடித்த பிறகு கற்பூரம் அணைந்த பிறகு இந்த ஊமத்தங்காயை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வெளியே வந்து மூன்று தெருக்கள் சந்திக்கும் முச்சந்திக்கு செல்ல வேண்டும். அங்கு போன பிறகு கிழக்கு பார்த்தவாறு நின்று கொண்டு இந்த ஊமத்தங்காயை உங்களுடைய தலையை வலப்புறமாக மூன்று முறையும் இடப்புறமாக மூன்று முறையும் சுற்றிவிட்டு போட்டுவிட்டு வந்துவிட வேண்டும். முச்சந்திக்கு சென்ற பிறகுதான் தலையை சுற்ற வேண்டும். வீட்டில் இருக்கும் போதே தலையை சுற்றக்கூடாது என்பது குறிப்பிடத்தக்கது.
வீட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாக கை கால் முகங்களை சுத்தமாக கழுவிவிட்டு வீட்டிற்குள் வர வேண்டும். இந்த முறையில் ஊமத்தங்காயை வைத்து செய்யக்கூடிய இந்த பரிகாரம் நம்முடைய வாழ்க்கையில் நம்மை பாடாய்படுத்தி கொண்டிருக்கும் எதிரிகளின் தொல்லைகள் விலக செய்யும். வீட்டிற்குள் இந்த ஊமத்தங்காய் தீபத்தை காட்டுவதன் மூலம் வீட்டிற்குள் இருக்கக்கூடிய எதிர்மறை சக்திகளும் தீய சக்திகளும் விலகி ஓடும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த முறையில் புரட்டாசி அமாவாசை அன்று நாம் செய்யக்கூடிய இந்த பரிகாரங்களும் முன்னோர் வழிபாடுகளும் நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் தொல்லைகளிலிருந்தும் விடுபட உதவுவதோடு தீய சக்திகளை விரட்டி அடிக்கும் என்ற தகவலை கூறி இந்த பதிவினை நான் நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த பதிவை முழுமையா கேட்ட உங்க எல்லோருக்கும் எனது நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடிச்சிருந்தாலும் நம்ம ASHMI சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. மேலும் வீடியோக்கு ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. அடுத்த ஆன்மீகம் சார்ந்த வீடியோவில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.